சூப்பர்பான கேம்ஸ். இருபத்தி ஏழாவது ஆட்டம் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் மற்றும் C K Madurai Panthers. Lokeshwar strike எடுத்திருக்கார். அபிஷேக் தன்வர் போல் செய்ய வரும்பொழுது முதல் பந்து ஸ்லிப் வச்சு போட்டிருக்காரு. முதல் ரன்ஸ் வருதா? இல்ல. முதல் பால் டாட் பால்ல இது ஷாட் சொல்லி முடியல, அதுக்குள்ள ரன்ஸ் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் பவுண்டரி ஆரம்பம் சிக்ஸோடு.
டீப் ஸ்கொயர் லெக் வச்சு போடுறாங்க. ஆனா நேரா அடிச்சிருக்காரு. போயிருக்கா? எஸ், போயிருக்கு.
ஒரு பெரிய ஸ்டார்ட்ல இருபது தான் அவர் ஹையஸ்ட் ஸ்கோர். அண்ட் இது சரியான ஷாட். இது ஃபோர். இது செமையான பிளேஸ்மெண்ட். இது ஸ்ரீராம் கேபிட்டல் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர்.
செமையா ஆடுவாரு. மறுபடியும் அடிச்சிருக்காரு. இன்னொரு சிக்ஸ். ஆஹா.
இவருக்கும் சூப்பர் வரவேற்பு கொடுத்திருக்காரு லோகேஸ்வர். தடுத்துட்டாரா? இல்ல, தூக்கி அடிச்சிருக்காரு. இன்னொரு ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ் கிடைக்கும். லோகேஸ்வர் மூர்த்தி சிறுசு, கீர்த்தி பெருசு.
So fifty for Lokeshwar, ஒரு ஃபேண்டாஸ்டிக் இன்னிங்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Lokeshwar right from the word go பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹிட்டிங் மூட்ல வந்திருக்காரு. Intent right from the start and ஒரு ஃபேண்டாஸ்டிக் இன்னிங்ஸ் கம்மிங் லேட் மதுரைக்கு கடைசி மேட்ச்ல வருது. பட் ஆல் the மோர் பார்த்தீங்கன்னா லோகிக்கு ரொம்ப ரொம்ப important. Third fifty of the season அடிச்சாருங்க. At last பார்த்தீங்கன்னா ஹரி நிஷாந்தினே Hari again beautiful use of the feet அங்க. ஆனா பிரில்லியன்ட் கேட்சுங்க, செம்ம கேட்ச். நல்லா இறங்கி வந்தாரு. பட் என்னன்னா அகேன்ஸ்ட் விண்டு போயிட்டார். அங்கதான் boom boom boomer golden wicket.
நல்ல ஸ்டார்ட் கிடச்சிருக்கு மதுரைக்கு. Seventy seven for one. Lokeshwar நல்லா ஆடிட்டு ஐம்பத்தஞ்சுக்கு அவுட்டு.
Out off stump போட்டுருக்க. பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க, on the up, brilliant shot.
இங்க பாருங்க, செட்டில்டா அப்படின்னு சொல்றாரு. பட் இங்க செட்டில்டு சொன்ன அடுத்த பால் அவுட். ஹரி நிஷாந்த் ஒரு நல்ல துவக்கம் கிடைச்சது, பட் கன்வெர்ட் பண்ண முடியல. முப்பத்தி ஏழு அவுட். சரியான catch.
Hari Nishanth gone for thirty-seven, hundred and five for two.
Medal டாலியில ஒரு பதக்கம் அங்க வந்தாச்சு. அதை பத்தி பேசும்போது இங்க ஒரு சிக்ஸும் வந்தாச்சு. முதல் பால் அடிச்சிருக்காரு நேரா அண்ட் சேஃபஸ்ட் ஆப்ஷன்ல பர்ஃபெக்ட் சிக்ஸ் வந்திருக்கு.
இது கிடையாது, அதே மாதிரி போகணும்னு நினைச்சாரு. ஆனா இம்முறை கரெக்ட் பண்ணியிருக்காரு சரவணன். அதை ஒரு லோ ஃபுல் டாஸா கிடைச்சது. டவுன் the leg and ஃபோரா சிக்ஸா? சிக்ஸ் மாதிரி தான் தெரியுது. எஸ், ஷாரோன் பிளை சூப்பர் சிக்ஸே தான்.
Slow short ball, run அவுட்டுக்கான ஒரு சான்ஸ்.
ரன் அவுட்டுக்கான சான்ஸ். இது ஸ்டம்ப். ஐயோ, மூணு ஸ்டம்பும் இருந்தது. பேட்டரி கிவ் அப் பண்ணிட்டாரு. கௌஷிக்கே கிவ் அப் பண்ணிட்டாரு. அவரு மேட்ச் விளையாடல. பட் தொடர்ச்சியாக மூணு டாட் பால். ஆனா அதுல நிக்கிருக்கா இருக்கு அப்படின்றதா கால். சரவணனோட அதிரடியான நாக் முடிவுக்கு வருது. Boom boom boomer golden wicket தான் இது, சந்தேகமே கிடையாது. ஒரு கிரேட் ஸ்டார்ட் கொடுத்து சரவணன் திரும்ப போறார். Ashwin Chris, what a breakthrough.
Saravanan gone for twenty five, நூத்தி முப்பத்தி ஆறுக்கு மூணு.
சசிதேவ் ஃபீல்டர் நோக்கி தான் அடிச்சிருக்கார். பிரதோஷ் ரஞ்சன் பால் பிடித்து விட்டார். அபிஷேக் தன்வருக்கு கிடைச்சிருக்கு விக்கெட்.
லென்த் இருந்தது மாதிரி கொஞ்சம் பால் வரல. கேட்டிருந்தீங்க முத்தோ, இப்போ அந்த புது யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வாய்ப்பு கிடைக்கும். பட் தன்வர் சசிதேவோட விக்கெட் எடுத்திருக்காரு. அவரோட முதல் விக்கெட். சசிதேவ் யூஸ்வலா அடிப்பார் ரன்ஸ், இன்னைக்கு அடிக்கல. ரெண்டு காலி. One forty two for four.
மதுரைக்கு போகாதடி அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும் என்ற சொல்லை போல் அடிச்சிருக்காரு ஷரான் பிளை சிக்ஸ் என் எஸ் சதுர்வேத். நல்ல கனெக்ஷன், கேப்ப பார்த்து அடிச்சிருக்காரு. பக்காவான shot N S Chaturved. Full toss தான். ஃபீல்டர் இருக்கார் ஃபெராரி, அவராலையும் தடுக்க முடியல. ஃபுல் டாஸ் தான், சிக்ஸ் தான். யோ மகேசன், அடடே முட்டி போட்டு அடிச்சிருக்காரு. வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாமா குதிரை என்றார் என் எஸ் சதுர்வேத்.
இது சத்துர்வேத் ஸ்பெஷல்.
நல்ல யாக்கர் வீசினார் பெருசு, ஒரே ஒரு ரன் தான். ஆனா நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முடிக்கிறாங்க சி கே Madurai Panthers. இவ்வளவு டேலண்ட் நிறைஞ்ச டீம் பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஆப்வியஸ்லி ஜஸ்டிஃபை பண்ணல. ஏன்னா டேலண்ட் நிறைய இருந்துச்சு, பட் பெர்ஃபார்மன்ஸா ரிஃப்ளெக்ட் ஆகல. இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு டைம் அண்ட் அகைன் எதிர்பார்த்தோம். இப்போதைக்கு செப்பாக் சூப்பர் கில்லி டாப் டூல முடிக்கணும்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு பெற அவங்க நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடிச்சாகணும் நூத்தி இருபது பந்துகள்ல. ரன் சேஸ் இன்னும் சில வினாடிகள்ல.
ஸோ அஜய்க்கு பதிலாக குர்ஜப்னீத் உள்ள வராரு.
So first ball Gurjapneet to Santhosh. Runs straight away. முதல் ரன் வந்திருக்கு சந்தோஷோட பேட்ல. இது ஷாட், இது பர்ஃபெக்டா கனெக்ட் ஆச்சு. அதன் காரணமாக ஸ்ரீராம் கேபிட்டல் ஃபென்டாஸ்டிக் ஃபோர். முதல் ஓவர்ல சிக்ஸ் வித்வுட் லாஸ் சேப்பாக்.
இது சரியான ஷாட், இது சேஃபஸ்ட் ஆப்ஷன். அதாவது இதை விட சேஃபான ஒரு ஷாட்னா ஸ்ரீராம் எஃப்டி மட்டும்தான். ஓ, இது பேட்ரிக்கா இருக்கு. ஜெகதீசனோட பெரிய விக்கெட் கிடைச்சிருக்கு. பிரேக் த்ரூ கொடுத்திருக்கார் அஜய் கிருஷ்ணா. ஆரம்பத்துல சந்தோஷோட ரன் அவுட் சான்ஸ் தவற விட்டிருந்தாலும் இங்க பூம் பூம் பூமார் கோல்டன் விக்கெட். ஜெகதீசனோட பெரிய விக்கெட் கிடைச்சிருக்கு.
முதல் விக்கெட்டை எடுத்திருக்காரு Jagadeesan, gone for ten, seventeen for one.
இது என்ன ஷாட்! சந்தோஷோட பேட்ல இருந்தும் ஸ்ட்ரெயிட் அஸ் அன் ஆரோ அருமையா அடிச்சிருக்காரு. ஆனா கேப்ல அடிச்சிருக்காரு இவரு. இது ஆஃப் சைட்ல பர்ஃபெக்டா அந்த கேப்பை கண்டுபிடிச்சு பிளேஸ் பண்ணியிருக்கார். இது பெரிய ஷாட், இது காத்துல போயிருக்கு. ஆ, சரியான கேட்ச் கூட. ஆனா தொட்டிருக்காரா? குஷன் தொற்ற மாதிரியான ஒரு ஃபீல். கார்த்திக் மணிகண்டன் எல்லா இடத்துலயும் இருக்காரு இவரு. இது கவர்ஸ் திசையில அந்த கேப்பை பிக் பண்ணியிருக்காரு. ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் ஒரு ஃபோர் அபராஜித்தோட பேட்ல இருந்தோம். அருமையான ஓவரா அமையுது இது சேப்பாக் சூப்பர் கில்லீஸுக்கு. இது செம கனெக்ஷன், இது சந்தேகமே வேணாம். கிரவுண்டுக்கு வெளியே அடிச்சிருக்காரு. ஷேர் ஆன் பிளை சூப்பர் சிக்ஸ், யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு கேப்டன். ஓவர் முடிவில் நாற்பத்தி அஞ்சுக்கு ஒண்ணு.
அவுட்டு. ஹரி நிஷாந்த் இருந்தாரு. சரவணன் பேட்டிங்கை தொடர்ந்து போலிங்லையும் அவரோட பவர் தெரியுது. பெரிய விக்கெட் விழுந்திருக்கு. அபராஜித் அவுட்டு. இப்ப Madurai on top.
C S G நாற்பத்தி ஆறுக்கு இரண்டு, அபராஜித் அவுட் ஃபார் செவன்டீன். ஆஹா, லட்டு பால் கொடுத்துருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு பரிசு. அரைக்குழி பந்து லெக் சைடில் இந்த ஃபீல்டு வச்சு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்க தான் போறாருங்க.
பட் நல்ல ஒரு connection under the ball with the wind six.
இந்த ஒரு டீசலரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வாட்டி வெளியே தான் போயிருக்கு. அருமையான ஷாட். இந்த வாட்டி பெட்டர் கனெக்ஷன்.
இன்னொரு சிக்ஸா? இதை நீங்க துரத்தினா சிக்ஸுங்க. செமையா அடிச்சிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு
நோ பாலு போட்டாரு கோபாலு, வெளியே அடிச்சிருக்காரு பால. பிரதோஷ் ரஞ்சன் பால்.
அடிச்சாருங்க. அந்த with the wind six moment. அந்த பேட்ல இருந்து போனதுல இருந்து தெரியும் இது சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆ, இன்டு அவுட்டுங்க. சிக்ஸ் நினைக்கிறேன். அடங்கப்பா, சிறப்பான ஒரு ஷாட்டு.
அண்ட் இது விக்கெட் எடுத்திருக்காங்களா? எஸ், கடைசியாக அவரோட விக்கெட் கிடைச்சிருக்கு. சந்தோஷ் இறங்கி வந்தாரு. அருமையான பந்து அண்ட் சரியான விக்கெட் கீப்பிங் அந்த இடத்துல.
Santhosh Kumar நல்லா ஆடினாரு. Missing his fifty, gone for forty eight, one twenty four for three.
ஐயோ, அரைக்குழி பந்து வச்சு சாத்திட்டாரு. சிக்ஸுங்க. இன்னும் ஒரு பால் வெளில போயாச்சு. பிரதர் பாலை கொடுத்துருங்க.
Fifty for Pradosh Ranjan Paul. Brilliant innings under pressure. ரெண்டு main batsman of the team out, Aparajith and Jagadeesan போனதுக்கு அப்புறம் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடி இருக்காரு.
சரியா படல, அவுட்டு. கதை கந்தல் நினைக்கிறேன். எடுத்தாச்சு. சௌரியமான ஒரு கேட்சு. கார்த்திக் மணிகண்டனுக்கு ஒரு விக்கெட் இங்க. மூன்று ரனுக்கு அவுட்டு. டேரல் ஃபெராரியோ
நல்லா எடுத்தாரு கேப்டன் ஹரி நிஷாந்த். இது நிச்சயமாக பவுண்டரி. என்ன ஒரு பிளேஸ்மெண்ட் இது Andre.
Straight down the ground அடிச்சிருக்காரு. திருப்பி இன்னொரு விக்கெட்டா? அவுட்டுங்க. கார்த்திக் மணிகண்டன் மூணாவது விக்கெட் எடுத்திருக்காரு. ஷார்ட் பால் தான், எங்க ஒண்ணா அடிச்சிருக்கலாம், but straight down the ground அடிக்கணும்னு நம்ம நினைச்சாரு.
அவுட்டுங்க. ஆண்டர் சித்தார்த் ஃபார் சிக்ஸ். சிஎஸ்ஜி நூற்றி நாற்பத்தி மூணுக்கு அஞ்சு.
ஆஹா, கிரியேட் பண்ணாருங்க. அவுட்டுங்க. செம்ம catch. Saravanan on the boundary, brilliant கேட்சுங்க. Ball was travelling. அங்க வந்து அந்த கேட்சை பிடிக்கிறது வந்து அலட்சியமா பிடிச்சாரு. Super fielder.
டீசெண்டான நாக் ஆடி இப்போ அவுட்டு. பிரதோஷ் பால் ஐம்பத்தி ரெண்டுக்கு சிஎஸ்ஜி நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ஆறு.
அபிஷேக் தன்வார் இந்த தடவை டைமிங்க்கு குறைபாடு இல்லை. இதை கேட்ச் பிடிக்கணும்னு நினைக்க நினைச்சீங்கன்னா நீங்க ஆடியன்ஸ்ல தான் இருக்கணும். ஃபீல்டர் இருக்காரு, பிடித்து விட்டார். அபிஷேக் தன்வர் அவுட்டு. அபிஷேக் தன்வர் பத்து, சேப்பாக் நூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு ஏழு. ஃபுல் பால் தான், லாங் ஆன் கட் பண்ண முடியுமா? இல்ல, நல்ல டைமிங். ஷார்ட் பால் தான் போட்டிருக்காரு, சிக்ஸ் வந்துரும். சேப்பாக் இதை விடுறதா இல்ல. அஸ்வின் கிரிஷ் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அட கரண்டி ஷாட்டுக்கு போயிருக்காரு. இம்முறை தடுக்க முடியல, தடுக்க முடியல. இளம் ஆயுஷால பவுண்டரி வந்திருக்கு. செம smart option. Full toss ball, மூக்கு மேல ராஜா, ஃபீல்டர் இருக்காரு. கேப்டன் ஹரி நிஷாந்த் பிடித்து விட்டார். வெகு நாட்களுக்கு பிறகு மதுரைக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. ஒரு ஆறுதல் வெற்றி தான். ஆனாலும் ஒரு பாசிட்டிவ் நோட்ல அவங்களோட கேம்பெயின் எண்ட் பண்றாங்க. மறுபக்கம் சேப்பாக் சூப்பர் கில்லிஸ்க்கு ஒரு சரிவு. நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்கள் அடிச்சாங்க நான்கு விக்கெட் இழப்பிற்கு. லோகேஸ்வர் ஐம்பத்தி அஞ்சு, தலா ஒரு விக்கெட் எடுத்தாங்க. கிறிஸ்ட், அப்ராஜித், தன்வர் மற்றும் சிலம்பரசன் பதிலுக்கு நூத்தி எண்பத்தி ரெண்டு மட்டுமே அடிச்சாங்க. பிஆர்பி ஐம்பத்தி ரெண்டு, கார்த்திக் மணிகண்டன் மூணு விக்கெட், ஒன்பது ரன்கள் வித்தியாசத்துல மதுரைக்கு வெற்றி.